கண்ணெதிரே தோன்றினாள்.
என்னடா சொல்ற?
ஆமாம் அப்புச்சி, உங்ககிட்ட சொல்கிறதுக்கு தயங்கிக்கிட்டு தான் என்ன சொல்ல சொன்னார். நானும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாம தான் தயங்கி தயங்கி முழிச்சுக்கிட்டு நின்னேன். இப்போ வேறு வழி இல்லாமல் தான் உங்ககிட்ட சொல்கிறேன்.
விடுங்க அப்பச்சி, நான் தான் உங்க பேத்தி கழுத்துல ஏற்கனவே தாலி கட்டிட்டேனே. உங்க ஆசைக்கு வேணும்னா நேரம் காலம்லாம் சரியானதும் இன்னொரு தடவை கட்டிட்டா போச்சு.
நீங்க சொல்ற இந்த ஒத்த வார்த்தை எனக்கு போதும் தம்பி. உங்க கல்யாணத்தை நேர்ல பார்த்த மாதிரியே இருக்கு. ஒரு நிமிஷம் இருங்க, அது வந்துடுறேன். இந்தாங்க தம்பி, இதை புடிங்க.
இதையும் அப்பச்சி என்கிட்ட கொடுக்குறீங்க?
இது உங்க பொண்டாட்டிக்கு சேர வேண்டிய அவ அம்மாச்சியோட நகைங்க. தாய் வீட்டு சேதனம். அத புருஷங்கிட்ட தானே கொடுக்கணும். மறுக்காம வாங்கிக்கங்க. புடிங்க தம்பி. சக்தி, உன் புருஷன் நீ சொல்லாம வாங்கிக்க மாட்டார். வாங்கிக்க சொல்லுமா.
என்ன அப்புச்சி இதெல்லாம்? இது இங்கேயே இருக்கட்டுமே.
இல்லம்மா, இது உன் அம்மாச்சியோட ஆசை. நீங்க இதை வாங்கிக்கிட்டு தான் ஆகணும். வாங்கிக்கப்பா, புடிங்க. இதே பாசத்தோட அன்போட நீங்க ரெண்டு பேரும் 100 வருஷம் சந்தோஷமா வாழணும். நல்லா இருங்க, நல்லா இருங்க. இனிமே உங்க வாழ்க்கையில எல்லாமே நல்லதாவே நடக்கும்.
சரிங்க அப்புச்சி, அப்போ நாங்க கிளம்புறோம்.
சந்தோஷமா போயிட்டு வாம்மா. அப்புறம் இனிமே 2 மாசத்துக்கு ஒரு தடவையாவது இந்த அப்புச்சியை பார்க்க நீங்க 2 பேரும் வரணும்.
ம்.
எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சி போச்சு. கண்டிப்பா வருவோம் அப்பச்சி.
என்னங்கம்மா ஊருக்கு கிளம்பிட்டீங்களா?
ஆமா மைதா, வந்த வேலை முடிஞ்சிருச்சுல்ல. சிவாவையும் சக்தியையும் அந்த கிழவன் பத்திரமா ஊருக்கு அனுப்பி வச்சுட்டாருன்னு நீ தானே ஃபோன் பண்ணி சொன்ன.
ஆ
அதான் நாங்களும் கிளம்பிட்டோம். ரொம்ப நன்றி மைதா, அன்னைக்கு அந்த பெருசுகிட்ட இருந்து எங்களை காப்பாத்தி விட்டதுக்கு.
அம்மா, உங்களை மாதிரி பெரிய இடத்த சேர்ந்தவங்களுக்கு உதவி செய்யறது என்னோட கடமைம்மா.
மா, இவன் என் மாமனாருக்கு வேண்டிய ஆளாச்சே, இவன் எப்படி உங்களுக்கு உதவி பண்ணா?
என்னையும் அனிதாவையும் அந்த கிழவன் ஐஸ் கட்டில நிக்க வச்சு தண்டனை கொடுத்த விஷயம் உனக்கு தெரியும்ல?
ஆமா.
அன்னைக்கு ஐயோ எனக்கு குளிருதே. ஆனா இப்படி ஒரு நரக வேதனை அனுபவிக்கிறேனே. சைக்கோ சைக்கோ, சரியான சைக்கோ அவன். இப்படி ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு போயிட்டான். மைதா, ஏ தம்பி,
ஆ
தம்பி இங்க வா, இங்க வாப்பா.
என்ன எதுக்கு கூப்பிடுறீங்க?
உங்க ஊர் திருவிழாவுக்கு 10,000 பரோட்டா போடணும், அதுக்கு ஆர்டர் போடதா கூப்பிட்டேன். வாடா வெண்ண.
ஆ
அவனை எதுக்கு கூப்பிடுறீங்க?
எல்லாம் ஒரு காரணமா தான், கொஞ்சம் அமைதியா இரு.
இந்த வரேன் உங்களை. உங்களை கட்டி வச்சு ஐஸ் கட்டி மேலே நிற்க வச்சு உங்கள் வாய் குழப்ப அடங்கலையே. இருங்க, அப்புச்சிட்ட சொல்லி இன்னும் தண்டனை பெருசாக்குறேன், அப்பதான் அடங்குவீங்க. இருங்க வரேன். ஆ
உன்னை உதவி பண்ண சொல்லி கூப்பிட்டா நீ என்னமோ எதிரி மாதிரி பேசுறியே. உன்னை பார்த்தா சின்ன வயசுல ஓடி போன என் தம்பி மாதிரியே இருக்க தெரியுமா?
அப்படியா சொல்றீங்க?
ஆமா மைதா, அச்சு அசலா நீ என் தம்பி மாதிரியே இருக்க.
ம்
பிளீஸ் ராஜா, இந்த அக்காவுக்கு ஒரே ஒரு உதவி பண்ணு.
ம் நான் உங்க தம்பி மாதிரி இருக்குன்னு சொல்லி உதவி கேட்டுட்டீங்க. மாட்டேன்னு சொல்றதுக்கு எனக்கு மனசு வரல. சொல்லுங்க என்ன உதவி பண்ணணும்னு செய்கிறேன்.
இந்த கட்டையெல்லாம் அவுத்து விடுப்பா, நாங்க தப்பிச்சு போயிடுறோம்.
ஆ என்னது தப்பிச்சு போக பாக்குறீங்களா? இதுக்கு தான் தம்பி நொம்பின்னு அழிச்சு வச்சிங்களா? ஆ
உனக்கு நாங்க எங்கடா ஐஸ் வச்சோம்? நீங்க தானே எங்களுக்கு பெரிய ஐஸ வச்சிருக்கீங்க. அதை தாங்க முடியாம தானே திண்டாடிட்டு இருக்கோம். நீ பெரிய மனசு பண்ணி பிளீஸ் எங்களை காப்பாத்தி விடு.
ஆ
ப்ளீஸ் ப்ளீஸ்.
கழட்டி விடு.
அதெல்லாம் முடியவே முடியாது. அப்புச்சிக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான்.
ஏய், உதவி செய்யறேன்னு சொல்லிட்டு இப்ப மாட்டேன்னு சொல்ற பாத்தியா?
ம்
எங்க பாரு, நீ ஒன்னும் எங்களுக்கு சும்மா உதவி பண்ண வேண்டாம். நீ எங்களை காப்பாத்துனா நாங்க உனக்கு பணம் தரோம்.
பணமா?
ஆமா, முழுசா 1 லட்சம் தரோம்.
1 லட்சம் ரூபாயா?
உன் அக்கா பொண்ணுக்கு தாய்மாமா சீர் தர்றதுக்கு பணம் இல்லைன்னு உன் வைஃப் கிட்ட சொல்லி புலம்பிட்டு இருந்தல, அத நான் கேட்டேன். உனக்கு தேவையான பணத்தை விட நாங்க உனக்கு அதிகமாவே தரோம். எங்களை தப்பிக்க விடுறோம்.
ப்ளீஸ்.
ம் ம் ம்
டேய், என்னடா பண்ற? என்ன பண்ற? சுத்தி சுத்தி வந்து.
என்னடா, எதுக்கு எங்களை சுத்தி சுத்தி வர?
ம் உங்க கையை தான் பார்க்குறேன்.
எதுக்கு?
நீங்க உழைச்சி வேலை செய்யற மாதிரி தெரியல, அடுத்தவங்க உழைப்புல வாழ்ற பணக்காரங்க. வயக்காட்டுல உழைச்சி வேலை பார்க்குறவங்க கை கால்லாம் காப்பு காய்ச்சி இறுகி போய் இருக்கும்.
ஓ,
உங்களை மாதிரி சும்மா இருக்கவங்க கை கால்லாம் பல பலன்னு பஞ்சு மாதிரி இருக்கும். அதை வச்சு தான் நீங்கள் பணக்காரங்கன்னு நான் கண்டுபிடிச்சேன்.
மிகப்பெரிய கண்டுபிடிப்புடா இது. இத நான் முதல்ல கின்னஸ்க்கு அனுப்பி வைக்கிறேன். என்ன டேய், நாங்க திருடுறதுக்கெல்லாம் வரலடா.
அத்தை,
உங்க அப்பச்சி வீட்ல இருக்கிற சக்திய எங்க ஊருக்கு கூட்டிட்டு போலான்னு தான் வந்தோம்.
ம்
அப்பச்சி கிழவனுக்கு தெரிஞ்சா அவர் கூட்டிட்டு போக விட மாட்டாருன்னா இதோ இப்படி வேஷம் போட்டு சுத்திட்டு இருக்கோம்.
ம்
எங்களை போக விட்டுரு. நாங்க சொன்ன மாதிரியே உனக்கு பணம் கொடுக்கறோம்.
இப்போ நான் உங்களை அவுத்து விட்டுறேன். ஆனால் நீங்கள் பேசினபடி எனக்கு பணம் கொடுத்துடணும், சரியா?
நீ முதல்ல எங்களை அவுத்து விடு, நாங்க நிச்சயமா பணம் கொடுக்கறோம்.
அப்படியா? சரி இருங்க, நான் வரேன்.
டேய், எங்கடா போற?
ஹலோ, உங்கள் ஈக்குவலுக்கு நான் வர வேணாமா? இருங்க வரேன்.
சரி.
ம்,
சீக்கிரம்.
ஐயோ,
அவங்களே அவுத்துடுமா. முதல்ல இந்த இடத்த விட்டு ஓடி போங்க.
நீ என் நம்பரை நோட் பண்ணிக்கோ.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நீ அப்புறமா கால் பண்ணு, நான் உனக்கு பணம் அனுப்புறேன்.
சரிம்மா.
இதையும் செஞ்சு முடி. நான் பேசின மாதிரி 1 லட்சம் என்ன 2 லட்சம் கொடுக்கறேன்.
ஆ, 2 லட்சமா?
இதுதான் நடந்துச்சு. மைதா மட்டும் அன்னைக்கு எங்களை காப்பாத்தலனா குளூர்ல வெட வெடத்து அப்படியே ரத்தம் உறைஞ்சு போய் உயிரே போயிருக்கும்.
மா, இவன் என் மாமனுக்கு முதுகெலும்பு மாதிரி. இவனே உங்களுக்கு உதவி செய்ய வச்சிட்டீங்களே, அது உண்மையிலேயே பெரிய விஷயம்தான்.
பாடா, உன்னை இந்த ஊர்ல இருந்து கூட்டிட்டு போறதுக்குள்ள எவ்வளோ போராட்டம். புல்லறுத்து சாணி அள்ளி கூட்டி பெருக்கி மாடு கழுவி பா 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 இமயமலையில கூட ஈஸியா ஏறிடலாம் போல இருக்கு. இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துருச்சு தெரியுமா?
நீங்க நினைச்சது உங்களுக்கு நடக்கணும். அதுக்காக இது இல்ல, இதுக்கு மேலையும் எவ்வளோ கஷ்டமா இருந்தாலும் பட்டிருப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுது சார்.
ஆமா சக்தி, உனக்காக தான் நான் இதெல்லாம் பண்ணேன். உன்னை இங்கேருந்து கூட்டிட்டு போகணுங்கிறதுக்காக தான் எல்லாத்தையுமே நான் சகிச்சுக்கிட்டேன்.
அதான் எனக்கு எப்பவோ தெரியுமே.
என்ன தெரியுமா? அப்போ தெரிஞ்சுக்கிட்டே தான் ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சியா?
நான் எங்க சார் நடிச்சேன்? நீங்க தான் என் மேல பாசமா இருக்கிற மாதிரி என் அப்புச்சி முன்னாடி சூப்பரா நடிச்சீங்க. கோர்ட்ல விவாகரத்து வாங்கணுங்கிறதுக்காக என்னை கூட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க. நான் நேர்ல வந்தா தானே உங்களுக்கு விவாகரத்து கிடைக்கும். அப்பதானே நீங்க உங்க வாழ்க்கையை பார்க்க முடியும். என்ன சார் நான் சொல்றது சரிதானே? அதுக்காக தானே என்னை தேடி இவ்வளோ தூரம் வந்தீங்க, இவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை கூட்டிட்டு போறீங்க.
என்ன சக்தி இப்படி பேசுற? நான் உன்னை அதுக்காக தான் கூப்பிட வந்தேன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா?
ஆமா, வேற எதுக்காக சார் வந்தீங்க?
நீ ரொம்ப கோவத்தில் இருக்க சக்தி. இப்போ நான் என்ன சொன்னாலும் உனக்கு தப்பாக தான் தெரியும். வீட்டுக்கு போய் உனக்கு தெளிவாக விளக்கமாக எல்லாத்தையும் சொல்கிறேன்.
சொல்ல முடியலல்ல? உங்க நல்ல மனசுக்கு உங்களுக்கு எல்லாமே சாதகமா தான் நடக்குது.
என்ன சக்தி சொல்ற? எனக்கு என்ன சாதகமாக நடந்துக்கிற?
புரியலையா சார்? இல்ல புரிஞ்சும் புரியாத மாதிரி என்கிட்டயே நடிக்கிறீங்களா?